விவசாயிகள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் வடமேல் மாகாண ஆளுநர் நசீர் அஹமத் கேட்டறிந்து கொண்டார்.
இந்த விவசாயிகளுடைய தேவைகள் அதிகமாக காண.
சாதிக்க முடியாத வேலைகளை கூட சாதிக்கலாம் என்று முடிஞ்சு கொண்டு போவக்களை தான் இப்படி ஒரு திட்டவட்டமாக நம்மட பதவியை பறித்தது. குறுகிய காலத்துக்குள்ளே இன்ஷா அல்லாஹ் வருவோம், don't worry. சில மாற்றங்கள் அடுத்த மாதத்துக்குள்ளே நடக்கலாம். அந்த மாற்றங்கள் எங்களுக்கு சாதகமாகவும் நிறைய மாற்றங்கள் நடக்கலாம். அப்போ இருந்தே சொல்லி வரைக்கும் அடுத்த வருஷம் தான் காசு வரும், அடுத்த வருஷம் தான் காசு வரும், எல்லா மீட்டிங்லையும் சொல்லிக்கிறேன் நான். இந்த வருஷம் உங்களுக்கு ஆனால் இப்போ பிளான் பண்ணுங்க. ஆகவே இந்த நாட்டில் இந்த நாட்டை காப்பாற்றிய ஒரு தலைவர் என்று சொன்னால் அது அதிமேதகு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க என்பதை யாராலும் மறக்க முடியாது. இந்த ரெண்டு மூணு மாதத்தில் சில வேளை எங்களுக்கு சில விஷயங்களை சாதிக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ இண்டஸ்ட்ரியல் பார்க்க நாங்கள் எடுத்தால் சில வேளை சைன் பண்ணி தரத்தான் வேணுமெண்டா செய்ய வைக்கலாம். எல்லாம் வந்து ரெண்டாவது நாங்கள் சரியாக மூவ் பண்ணலாம். இந்த நாட்டில் உள்ள ஒரு விஷயம், அதிகாரம் இருந்தால் தான் நீங்கள் சாதிக்கலாம்.